கடாயை நல்லா காய வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கடுகு கருவேப்பிலை, கடலப்பயிறு இல்லைன்னா தோ துவரம்பயிறு அதிகமாக சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. நம்ம சுரக்காயை போட்டுடலாம். எதுக்கு மிளகாயை தூக்கலாக சேர்த்துக்க சொன்னோன்னா, நம்ம சுரக்காயில் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும், காரம் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக தான் காஞ்ச மிளகாயை வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதக்கிக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு. சுரக்காயில் தண்ணி இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சுரக்காய் பொரியல் ரெடி.